அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கண் திருஷ்டி கழிப்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். முதல்ல கண் திருஷ்டி எப்படி உருவாகுது அதை பார்ப்போம். பொறாமையுடன் தீய எண்ணங்களுடன் நம்மை ஒருவர் பார்த்தால் அவர் பார்வையே நம்மை பாதிக்க செய்யும். இதையே கண் திருஷ்டி என்கிறோம். கருத்தில் கொள்ளுங்க. இவ்வாறு ஏற்படும் திருஷ்டி தோஷத்தை போக்க பல வழிமுறைகள் காணப்படுகின்றன. இவைகளில் ஒன்றுதான் இந்த எலுமிச்சம்பழம். மிகவும் சிறப்பானது, கருத்தில் கொள்ளுங்க. எலுமிச்சம்பழத்தின் மூலம் திருஷ்டி தோஷத்தை திருஷ்டி தோஷத்தை விளக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. நல்ல பழத்தை, அதாவது எலுமிச்சம்பழம் முழுதாக மஞ்சள் நிறமாக இருக்கணும், இல்லை காஞ்சோ எதுவும் இருக்கக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. நல்ல எலுமிச்சம்பழத்தை, மஞ்சள் நிறமுள்ள எலுமிச்சம்பழத்தை நான்காக பிளந்து, அதாவது நாலு இதுவாக அறுப்பு போட்டு அது பிளகு பிச்சு போடுறா போல் எடுத்துக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதில் சிறிது கல்லுப்பு, குங்குமம், மஞ்சள், அதான் மஞ்சத்தூள், கருத்தில் கொள்ளுங்க, மஞ்சத்தூள் அதெல்லாம் உள்ளே வச்சு ஃபுல் பண்ணி, அதான் அந்த அதாவது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை பழத்துக்குள்ளே உள்ளே வைக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. உள்ளே வச்சு திருஷ்டி பாதிப்பு, அதாவது திருஷ்டி பாதிப்படைஞ்சவரை சூரியனை நோக்கி நிற்க வைத்தோ அல்லது உட்கார வைத்தோ மூன்று முறை எலுமிச்சை பழத்தால் வலதுபுறம் மூன்று முறை, இடதுபுறம் மூன்று முறை சுற்றி அதை அந்த நாலு, அதாவது சுத்துக்குள்ள கற்பூரத்தை மேலே வச்சு சுற்றணும், கருத்தில் கொள்ளுங்க. கற்பூரத்தை வைத்து அதில் வந்து தி கற்பூரத்தை வந்து அதாவது எப்படின்னா கற்பூரத்தை வந்து தீபம் ஏற்றணும், கருத்தில் கொள்ளுங்க. தீபம் ஏற்றி கற்பூரத்தை வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை சுற்றி அதை கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு என நான்கு திசைகளிலும் அந்த எலுமிச்சத்தை விட்டு இருந்தால் அவருக்குரிய திருஷ்டி முழுதும் கழிஞ்சிடும், கருத்தில் கொள்ளுங்க. உங்களுக்கு உள்ள உப்பு அதெல்லாம் போட்டுக்கிறதுனால ஒரு வெடிக்கன்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா வெறும் எலுமிச்சை பழத்தை, அதான் அந்த உப்பு எல்லாம் கலந்த எலுமிச்சை சுற்றி அதுக்கப்புறம் அதில் வந்து கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் வெளியில் ஏற்றி போய் போட்டு அதுக்கப்புறம் நாலு மூணு நாலாக பிச்சு வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு தூக்கி சு கடாசிடலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.